ஒரு காக்கா ரொம்ப சந்தோஷமா பறந்து திரிஞ்சுக்கிட்டு வந்துச்சு. அப்போ ஒரு குட்டையில இருந்த கொக்க பார்த்து அந்த கொக்கு பக்கத்துல போய், நீ எவ்ளோ அழகா இருக்க அப்படின்னு கேட்டு இருக்கு. அதுக்கு கொக்கு, நானும் அப்படிதான் நினைச்சேன் அந்த கிளிய பாக்குற வரைக்கும், அந்த கிளிய பாரு எவ்ளோ அழகா இருக்கு அப்படின்னு. உடனே காகம் அந்த கிளி கிட்ட போய், நீ மட்டும் எப்படி இவ்ளோ அழகா இருக்க அப்படின்னு கேட்டு இருக்கு. அதுக்கு அந்த கிளியோ, நானும் அப்படிதான் நினைச்சேன் அந்த மயில பாக்குற வரைக்கும், என்னை விட அதை பார்க்க தான் நிறைய பேர் வராங்க அப்படின்னு. உடனே காகம் ஒரு வனவிலங்கு அருங்காட்சிக்கு போய் ஒரு மயில் கிட்ட, உன்னை பார்க்க எவ்வளவு பேர் வராங்க அப்படின்னா நீதான் உலகத்திலேயே ஹேப்பியா இருப்ப அப்படின்னு சொல்லுச்சாம். அதுக்கு அந்த மயில், நான் அழகா இருக்கத பார்த்து தான் என்ன இந்த கூண்டுக்குள்ளாடி அடைச்சு வச்சிருக்காங்க. நான் காக்காவா இருந்திருந்தா என் விருப்பம் போல அழகா எல்லா இடமும் சுத்தி வந்து இருப்பேன்னு சொல்லுச்சாம். So the moral of story என்ன அப்படின்னா, நம்ம நம்ம கிட்ட இருக்கத வச்சு இருந்தாலே போதும். அடுத்தவங்கள பார்த்தா நம்மளால சந்தோஷமா இருக்க முடியாது.